கிளி குஞ்சு நிற்கும்.
இந்த பழக்கம்
எப்படி இருக்கு? மேலே உடுத்து இந்த கட்டுக்கு மேலே இருந்து வைத்து காட்டுமாங்க ப்ரோ. பஸ் டிப்போ.
வெயில் தாக்கம் வெட்டி போங்க.
ஓ வெயில், கடும் வெயிலால்
மொட்டை மாத்தியாச்சு.
ரூட்டை மாற்றியாச்சு. உன்னோட்ட ஒரு மைக் இருக்குல்ல, நான் பார்த்துக்கோ.
ஆ
ஒவ்வொரு வீடியோ எடுக்கும் எடுக்கும் போதெல்லாம் நமக்கு நினைவில் வாரதெல்லாம் நம்மட அண்ணன் தான்டா. மைக் தந்து வர்ற அவருக்கு மிதுன் ப்ரோ, மிதுன் ப்ரோ மியூ
அதில் வரைக்கும் நான் அப்படியே போக மாட்டோம்.
என்னண்டா சூரிய பகவான் வந்து உச்சத்துல வந்துட்டாரு. அவருக்கு எங்களுக்கு என்ன பகன்னு தெரியல. சரியா இப்பதான் நேரம் வந்து எட்டு முப்பத்தஞ்சு. லைட் ஹவுஸ் அவரத்தையா இருக்கு? லைட் ஹவுஸ் நீட்டுக்கு போகணுமா தம்பி? சரி தம்பி, எப்படி இப்படி கேட்டால் பண்ண மாதிரி சொல்லுவாங்க. இல்லை ரெண்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ நான் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஏறாவூர் தளவாயில் நிற்க. இப்போ நம்ம கூடிய நேரம் வந்துட்டு இப்போ இங்கேருந்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் போகிறோம். லைட் ஹவுஸ் போயிட்டு நம்ம அப்படியே எல்லாம் கவர் பண்ணுறேன். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ கட் பண்ணு, மைக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தளவாயிலேருந்து நம்ம ஏறாவூருக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இங்கே ஏறாவூர்ல இருந்து Kallady யில் இருக்கிற லைட் ஹவுஸுக்கு தான் போக போகிறோம். அப்போ என்னத்துக்கு ஏறாவூருக்கு வந்து கேட்டிங்கன்னா கொஞ்சம் வேலையில் இருக்குது எங்களுக்கு. வந்த வேலையில் முடிஞ்சு இங்கேருந்து இப்போ நம்ம போக போகிறோம். போக வைக்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆனால் பரவாயில்ல, இந்த வெள்ளிக்கிழமை மாதிரியே இருக்குது. ஞாயிற்றுக்கிழமைன்றதால சனத்தை எங்கானில் வானம் கூட தான் இல்லை. இல்லாட்டிக்கு இந்த ரோட்லெல்லாம் போகிறது கஷ்டம். அது மட்டும் இல்லை, ஏறாவூர்லேயே ட்ரைவல் ஸ்டேஷன் இருக்குது. Mattakalappu இல் ஏறினாங்கன்னா இங்கே வந்து அப்படியே இறங்கிடலாம். இறங்குறதுக்கு ஏறுறதுக்கெல்லாம் லேசான வேலை. இந்த டிராஃபிக்கிலெல்லாம் பூந்து தெரிய தேவையில்ல. நம்மளும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான நிறைய வீடியோவில் செய்யலாம்னு ஆசைப்படுறேன். எல்லாரும் நடந்து போனாங்க, நம்ம ஓடி போக மாட்டோம் ப்ரோ.
ஆற கூட்டிட்டு ஓடுற
யாரு அது கூட்டிட்டு ஓடுங்கடா. எல்லாரும் நடந்து வீடியோ போடுறாங்க.
நீ கூட்டிட்டு முன்னுக்கு ஓடு, நான் மீறி எடுத்து வரேன் முன்னுக்கு.
நல்ல சோக்கா இருக்கும்.
இன்னொரு அங்கே வேலை போதும். என்ன நான் விசாரிது அடுத்தது
ஆ இது இப்படியே போகுது. கிரவல் பூமி எங்களை போக்கும் போதும் தெரியல. ஒரு நாள் நம்ம எடுக்கல இருக்கல போமா? கிளியரா காண மாட்டோம் பாரு. கிளியரா? கிளியர் இருக்காதே.
ஓரளவு
ஓரளவு சரிப்பட்டாரா ப்ரோ நமக்கு. அதை கட் பண்ண முடியும். பஸ் டிப்போ.
வெயில் தாக்கம் வெட்டி போங்க.
ஓ வெயில், கடும் வெயிலால்
மொட்டை மாத்தியாச்சு.
ரூட்டை மாற்றியாச்சு. உன்னோட்ட ஒரு மைக் இருக்குல்ல, நான் பார்த்துக்கோ.
ஆ
ஒவ்வொரு வீடியோ எடுக்கும் எடுக்கும் போதெல்லாம் நமக்கு நினைவில் வாரதெல்லாம் நம்மட அண்ணன் தான்டா. மைக் தந்து வர்ற அவருக்கு மிதுன் அண்ணன், மிதுன் ப்ரோ, மிதுன் ப்ரோ, மியூதன் மியூதன் வருதான் நம்மட நண்பன் பெயர் வருது மிதுன் ப்ரோ.
இதுன்னு ப்ரோவா
அவரால் பார்த்தீங்கன்னா நம்ம
அவனை நீ நண்பன் வர வழி வழி தெரியலையா?
அவன் அதுவும் சரிதானே.
சரி விடு, மிதுன் புறம் இருக்கிற அந்த தந்தபடியாக நமக்கு பரவாயில்ல. இந்த வீடியோஸ்லாம் டக்கு டக்கு டக்குன்னு இல்லாட்டிக்கு ரெக்கார்டிங் வேறையா போடணும், அதுக்கு நிறைய எஃபெக்ட் கொடுக்கணும், நோய்ஸ் பண்ணணும், நிறைய வேலை இருந்தது. மனுஷன் தங்கம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் தம்பி யூடியூப் சேனல் செய்கிறாரு, ஆனால் அவருக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு. நமக்குன்னு ஓடி வந்து தூக்கி தரைக்கல, அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் உண்மையாகவே. நம்மளும் நல்லா வளர்ந்து வரணுன்ட்டு. ஆனால் நம்மளாக பழக்கம் ஒன்று இருக்கு, எங்கே பார்த்தாலும் ப்ரோ உங்கள் வீடியோ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறானுகள். ஆனால் ஃபோனை தூக்கி பார்த்தா தெரியும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கானு.
சொந்தக்காரன் அப்படி தாண்டா அடிக்கான்.
ஒருத்தர் சொந்தக்காரன் டைரக்டா வந்து சொன்னான், அத்தா நான் உங்களோட வீடியோ பார்க்கணும் தான், நானா நான் சப்ஸ்கிரைப் பண்ணல தான் தான் சந்தோஷம் தான். ஆனால் நான் டெய்லி வீடியோ பார்க்க, ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணல பண்ணல தானா வீடியோ பார்க்கறான், சந்தோஷம் தான் தான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாடி பரவாயில்ல, வெளிநாட்டில் இருக்கிறாங்க சந்தோஷமா சப்ஸ்கிரைப் பண்ணி டிவியில் வேற பார்க்காங்கன்ட்டு அப்படியான்றது. இதெல்லாம் நாங்கள் சொல்லி என்னத்தை செய்கிறேன். இப்படியே நம்ம நேராக போனோம்டா பார்க்குக்கு போகலாம். வலது பக்கம் திரும்பினா வாழைச்சேன்னு,
ஏதோ வந்த மாதிரி எல்லாம் சொல்றான். என்ன விளக்கம் வந்து தெரியல.
இடது பக்கம் போனால் நம்ம அப்படியே மற்ற டவுனுக்குள்ளே போகலாம்.
சூரிய பல்லு இது முன்னுக்கு நிப்பாரு.
ஓ இனி இதுக்கு இங்கே நாங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போயிட்டு ஓகே பண்ணுறோம்.
நாங்க பண்றோம்.
இதெல்லாம் எடுக்கும் வீடியோலாம் ப்ரோ இங்கே கிளியர். நாங்கள் இங்கேருந்து போகலாம்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவரது சின்ன ஒரு ஆக்சிடென்ட் உண்டு.
சைட்ல இருந்தாங்களா அடிச்சு தூக்குறாங்க.
இது நாங்கள் ஆக்சிடென்ட் ஆகலை, ஆக்சிடென்ட் ஆகலே பார்த்துட்டு வரோம். என்ன உலகம்னு பார்த்தீங்கன்னா அந்த சில ஆட்களுக்கு வாகனன்றது ஓட தெரியுமா இல்லை ஓட தெரியாது என்ன இல்லை யார் தான் இவனுக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுக்கானுங்கன்றே தெரியல. சைட்டில் நின்றவரை சைட்டால போய் அடிச்சு தூக்கிட்டு போயிருக்கானு விளங்குதா? சைட்டில் சிவ சிவாண்டு அந்த என்ன செய்யற அந்த தொழில் செய்கிறவங்க மீன், அதாவது மீன் வியாபாரம் பண்ணுற அப்படி மீன் மீனை கொண்டு வச்சுட்டு சைட்டில் மனுஷன் நின்றுருக்கான். ஓவர்டேக் பண்ணுறது எல்லாருமே ரைட் சைடில் தான் ஓவர்டேக் பண்ணுவாங்க. இந்த கேக் என்னத்தை வாயில் வருது நல்லா, இவர் இடது பக்கத்தால் போய் ஓட்டை பண்ணி நின்றவனை அடிச்சு தூக்கிட்டு அது கெண்டியில் கொஞ்சம் சாமானை கொள்கிறாங்களா, அது அந்த வெட்டையில அது ஒன்று செய்யலை. அது அப்படி இவங்களை என்ன செய்யறே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நடந்த ஏரியாங்க பார்த்தீங்கன்னா சத்திரங்கொண்டான். நான் அங்கே வச்சு தான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். பிறகு ஒருத்தர் அவரையும் காட்டலை. பிறகு பிறகு சில நேரம் நம்மளாலேயும் சில நேரம் போலீஸ் கேஸ் அது இது பிரச்சனை வரும் விட்டுட்டு வருது. அந்த அண்ணனுக்கு மூக்கால கையில் ரத்தம் வருது,
கண்ண கண்ணால ரத்தம் வருது, கண்ணடியால.
கண்ணால ரத்தம், கண் கண்ணடியால ரத்தம் வருது. பைக்கு ஓடத்தில் அடி வீட்டை கொஞ்சம் படுத்து வச்சு நித்திர கொண்டு நல்லா நடந்து திரியுங்க, உடம்புக்கு நல்லம், சுகர் எல்லாம் குறையும். ஏதாவது இப்போ ஊரெல்லாம் சுற்றி சுற்றி எல்லாம் நடக்காங்களே, வயசு போனாங்க நடக்காங்கலாம் இப்படி நடக்க நடக்க வேண்டியதான். இவங்களை நான் அதுமா இவங்க மட்டும் இல்லை, சில அக்காமார்களும் தான் பைக்கு சூட்டி பாப்பா எடுத்தாங்கன்னா எங்க அவங்க ஓவர்டேக் பண்றது எங்க சிக்னல் போட தெரியாது, உடனே கொண்டு பூத்துறது.
அது ஒரு பெரிய சம்பவம்.
ஓ வரும்போது எங்களுக்கே சம்பவத்தை கட்டுவோம் தானே.
இல்ல லைட்டு கெட்டிலடக்கா டிம்லடக்கா முன்னுக்கு வர என்ன சொல்றான் ஒன்றும் பாக்குறோம்ல.
ஓ ஒன்றும் பார்க்கல வந்து ஏத்துறது அப்படியே. இதை பற்றிலாம் கதைக்க போனா நிறைய கதைக்கணும். இதுக்கு ஒரு வீடியோ தனியாக மேக் பண்ணுவோம். இப்போ நம்ம அங்கேருந்து தொடருவோம் வீடியோ வெயிட் என்ன ப்ரோ போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
அது நடக்காது, அப்படியே போக மாட்டோம்.
என்னண்டா சூரிய பகவான் வந்து உச்சத்துல வந்துட்டாரு. அவருக்கு எங்களுக்கு என்ன பகன்னு தெரியல. சரியா இப்போதான் நேரம் வந்து எட்டு முப்பத்தஞ்சு. எட்டு முப்பத்தஞ்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி வெயில் மாதிரி இருக்கு, சரியான வெயிலாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மட்டக்களப்பு டவுனுக்குள்ளே வந்துட்டோம். டெய் ஞாயிற்றுக்கிழமைன்ற வழியை பார்த்தீங்கன்னா ஆட்கள் நடமாட்டம் சரியான குறைவாக இருக்குது. அதனால கொஞ்சம் பரவாயில்ல, பைக் அழகாக நம்ம ஓடி தெரியலாம் சுதந்திரமா. இல்லாட்டி காலு கைக்குலையும் புத்திடுவாங்க. எனக்கு இந்த அக்கா மாதிரி பின்னுக்கு போகிறதாண்டா பயம், மற்ற மாதிரி ஒன்றும் இல்லை ப்ரோ. சிக்னல் போடாமலே வெட்டுவாங்க பாரு, ஒரு வெட்டுண்டு. பா இப்போ சிக்னல் வந்துருக்கு போல. இனி இதில் ஒரு முப்பது நி முப்பது செகண்ட் முப்பத்தஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணணும். இந்த நாற்பத்தி ரெண்டு ஓடுது. ஓகே, இதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இடது பக்கம் திரும்பணும். இணையில் ஷிஃப்ட் ஆயிரும். எப்படி ப்ரோ கிளியர் ஆகா?
அதனால பிரச்சனை இல்லை.
இங்கே இந்த சிக்னல் மட்டும் பாரு, இருபத்தி ஒன்றில் வரைக்கும் போட்டுருவான் பச்சை கலர். இது எப்படி ஆங்கலம் இப்போ ஆளை கண்காணிச்சிட்டோம். அதால் இப்போ எந்த ட்ரக்குக்கு வந்து நிற்கிறேன். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரசடி அங்கே இருக்குல்ல, இந்த ரவுண்ட் பட்ட ஏரியா தானே அரசடி. கீழே என்னடா ப்ரோ இங்கே வந்து இந்த இதை நோட் பண்ணணும். இந்தா பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்க தானே, இப்படி தான் இந்த தொங்கல்ல இருந்து சிக்னலை போட்டா நான் இந்த பக்கம் டக்குன்னு தட்டுறேன். அங்கே பாரு,
யாரு பின்னி வந்து பைக்காரன் தூக்கி தான் பைக்காடி
இதுதான் பிரச்சனை. வந்த வரத்துல அவங்களோட எல்லாம் வந்த உடனே சிக்னலை போட வேண்டியது, ஆக்சிடென்ட் போட வேண்டியது, எங்க மேல குற்றம் ரேஸ் ஒரு பொய் கேஸை போட வேண்டியது. ஐயோ ராமா. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட புகையிரத நிலையம் Mattakalappu. பார்த்துக்கோங்க. இந்த வியூ வந்து வேற லெவலில் இருக்கு. கொஞ்சம் என்ன அந்த மீன் சிலையை கொஞ்சம் பெயிண்டெல்லாம் அடிச்சு டிங்கரிங்கெல்லாம் பண்ணி விட்டாங்கன்னா கொஞ்சம் வடிவாக இருக்கும்.
இருக்கிறது ஆக்கள் இல்லையா?
ரொம்ப நாள் கூடி அது அப்படி தான் கிடக்கு. டிங்கரிங் பண்ண மாதிரியே தெரில. பெயிண்டிங் அடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் இதாக வச்சுக்கிட்டா கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் வடிவாக இருக்கும் பார்க்க. நம்ம சொல்லி செய்ய போகிறான்னு இல்லைடா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிற வந்து மெடிக்கல் சென்டர் வந்து மாற்றப்பட்டுள்ளது. அந்த இடத்தை காட்டுறோம் வாங்க. டிரைவிங் லைசனை பற்றி ஒரு வீடியோ ஒன்று வரும், வெயிட், அதனால் வீடியோ போடுவேன். இல்லை அடுக்கும்போது உங்களுக்கு வீடியோ போடுவேன்.
தெரியல.
கிளியர் இல்லாட்டி பரவாயில்ல, அந்த டிரைவிங் ஸ்கூல் இடத்த காட்டுறோம் நம்ம.
இந்த இந்த இருக்கு.
இதில் இது பக்கத்தில் இந்த இருக்குது, இதே நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
இது இல்லை, அதுக்கு அடுத்தது அந்த இருக்கு.
ஓப்பன் யூனிவர்சிட்டி பக்கத்தில் கிடக்கிற டிரைவிங் ஸ்கூல் இது. டிரைவிங் இல்லை, மெடிக்கல் சென்டர், டிரைவிங் போடுறதுக்கு, மெடிக்கல் எடுக்கிறதுக்கு.
நம்ம அதாலேயும் போயிருக்கலாம் லைட் ஹவுஸுக்கு. கல்லடியால் போட போக காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. சைட்டால் போகும்போது, ஆத்தோரத்தால் போகும்போது அதோட சேர்ந்த மாதிரி இந்த ஹோட்டலையும் பார்த்து போகலாம். அந்த ஹோட்டல் இருக்கு ஆத்தோரமா, அந்த ஹோட்டலையும் பார்த்து போகலாம். அதுக்காக தான் இந்த பிளான் எடுத்த காரணமே. எப்படியுமே நம்மளோட போலீஸ்காரன் அண்ணன் நிப்பாட்டுவார், தம்பி என்ன எங்களை ம் எங்களோட பைக்கை மட்டும் குறி வச்சு தூக்குறானுங்களே தெரியலையே ப்ரோ.
குறி வைக்க தூக்குறாங்க இல்லையா?
அது முன்னுக்கு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலம், கருத்த பாலம் சொல்லுவாங்க, Kallady பாலம், மீன் பாடும் தேனாடான்னு வரலாறு வந்தது தானே, அதுக்கு காரணமே அந்த பாலம் தான்.
குறி வைக்க தூக்குறாங்க.
ஐயா நன்றி, நன்றி ஐயா, நன்றி நன்றி. எப்படி அது இல்லை இப்படி தான் போட பார்க்குறேன். இங்கே பாருங்க, சும்மா பச்சை பச்சைன்னு வடிவா இருக்கா ப்ரோ?
ஒரு உஞ்சில் கட்டி தர மாட்டேல, ஒரு உஞ்சில் ஒன்று கட்டி தர மாட்டேல.
ஆ என்ன வேணும் உஞ்சலா? ஹே அதே கூலிங்க நல்லா இருக்குல்ல, கடற்கிறது என்னங்களா நல்லா இருக்கு.
காஞ்சி வந்த மரத்துல
ம்
மௌலூரை கொண்டு வரேன். அது பக்கத்துலயே பார்த்தோம் கீழே.
இது வந்து பார்த்தீங்கன்னா முகத்துவாரம். அப்படியே போனால் தொங்கல் அப்படியே முகத்துவாரத்துக்கு அப்படியே போகலாம் மகளே. இதெல்லாம் நல்ல ஒரு வீடியோஸ் நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. நான் அந்த ஆற்றுல தோட இதில் போயிருக்கேன் நான் போட்டில் ஒரு விளக்காரங்களோட. அந்நேரம் நமக்கு சப்ஸ்கிரைப் குறைய வேண்டாம், அப்படியே எலும்பலை தட்டி விட்டு பாருங்க. ஐயோ அப்படியே சொர்க்கத்தில் போகிற மாதிரி இருக்குடா, நல்லா இருக்குடா. ரொம்ப ஊர்வசியில் கண்ணுக்கு வந்து போகிறாங்கடா டேய்,
ஓமா வீடியோ எடுத்தாரு.
சொர்க்கத்துலடா. அது வந்து வீடியோ அதுவும் கட்டணா.
அதே வீடியோ எடுத்தா வீடியோ போடும். எல்லாம் கண்டேன், எதுலையும் கண்டேன் உங்களுக்கு.
லைட் ஹவுஸுக்கு நேரம் தானே போகணும்.
வேற தான்
ஓ நேரம் தான் போகணும். பாருங்க வந்திருக்கேன் அப்புறம் லைட் ஹவுஸுக்கு
லைட் வச்சு அந்த ரோட்டில் போய்க்க பக்கத்தில் போகணும்.
பக்கத்தில் போகலையா? வா
அது பக்கத்தால் ரோட்டு போகுது, அதில் போய்க்க
பக்கத்தால் போனால் ரோட்டுக்கெல்லாம் போயிருக்கேன் போகலன்னு.
லைட் வச்சு வேண்டா.
ஆ
இந்த ரோட்டு தானா?
இந்த ரோடு தான் ப்ரோ. பார்வைக்கு பாருங்க எப்படி இருக்கு, சும்மா வேற லெவலில் இருக்கு.
எனக்கு ஏதோ அந்த கோயிலு பக்கத்தில் போய் ஏறணுமா ஒரு ஃபீல்.
இது கோயில் இல்லை, இது வந்து ஹோட்டல்.
அந்த ரோட்டு ஹோட்டலு தானே போனது.
இந்த ஹோட்டல் வியூவை பாரு அவ்வளோ அழகாக இருக்குண்டு. இங்கேருந்து பாருங்க, இதுதான் அந்த ஹோட்டலோட வியூ, வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் கடன் சார்ஜ் பண்ணுவான் நினைக்கிறேன் ஹோட்டலுக்காக, அந்த ஆத்தோரமாக கிடக்கிறதுக்காகவே சார்ஜ் பண்ணுறானுல்ல.
என்னத்து சார்ஜ் பண்ணுறோம்?
இங்கே இருந்து எடுங்க ப்ரோ, சும்மா வேறு லெவலில் ஹோட்டல் பியோ பார் கிளியர் இருக்கா?
அந்த ரோட்டில் விட்டீங்களா மேலா?
எந்த ஹோட்டலு?
ஹோட்டலுக்கு முன்னுக்கு ஒரு ஹோட்டல் இருக்கு.
அப்படி ஹோட்டலுக்கு தான் போகும் மாதிரி.
ஹோட்டலுக்குள்ளே நான் போவோம்.
ம் போறியா?
அடுத்து போய் எடுத்து வரேன்.
சும்மா சும்மா போகிறதுக்கு இங்கே வரி.
சும்மா ரூமுக்கு வெளியே எடுத்து வரேன்.
அதை விட்டு இதை பார்த்தியா? அவர் தந்தாடு
நாங்கள் கண்டு
மேலே விழுத்து இந்த கட்டு மேலே இருந்து இங்கே வாருங்க ஐயா. ஃபோன் இதுக்காக வருமாடா உள்ளால? எப்படி இருக்கு? இதே மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு. இது வளர்க்காங்கடா, விற்கிற கிளிய கட்டடம். இங்கே இந்த போட் ரைடில் இருக்குது. இந்த இதெல்லாம் கூட்டி வருவாங்க, எல்லாம் காட்டுவாங்க. அதுக்கு என்ன மாதிரி ப்ரைஸ் எல்லா இதையும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இதுக்குள்ளே தான் கொக்கு தீவு இருக்குது. நீ கேட்பியா கொக்கு தீவுண்டு? எல்லாம் அங்கே முன்னுக்கு இருக்கு, வா காட்டுறேன். அதான் கொக்கு தீவு. ஃபுல்லாக போகணும் அப்படியே. எவ்வளோ இயற்கையான இடங்கள், நிறைய டூரிஸ்டாக்கள் வந்து கூடுதலாக வார இடங்கள் இந்த இங்கெல்லாம். உள்ளே விட்டிங்கன்னா அப்படியே பார்ப்பீங்க, நிறையா கற்றுப்பாங்க.
ஃபுல்லாக குப்பையை தான் இதுதான் போனாங்க. நம்ம குப்பையை தான் போடுறான்.
இது ஆ ஆத்தோரம் தானே, யாரும் பா இந்த பார்க்குறாக்கள் குறைவு தானேடா ப்ரோ. அதால் எல்லாத்தையும் கொட்டி வைக்கானே. என்னமா
ஓ மருமானே போயிட்டு வா, அவன்கிட்ட மாறலையா போ. ஆமாம், யாரை கண்டாலும் எங்கே கண்டாலும்
லைட் ஹவுஸ் டேய் முறையாலாம் கூப்பிடணும்டா, அது சொல்லிக்காங்க. என்ன அது
முறையால ஐயா.
ஐயாவா? அவர் வயசு போயிட்டு அவருக்கு இல்லை, வயசுல இருக்காரு, வயசு போயிட்டவரே நான் கேவலப்படுத்துறீங்க.
அப்ப
அரை மூஞ்சில சந்தோஷம் பார்த்தியா மாமாட்ட கூப்பிட்டதுக்கு? அப்போ உங்களை மாமாட்ட கூப்பிட்டா பொண்ணு தானே மாமாட்ட கூப்பிடுவீங்க. யார் யாரு கண்ட இல்லை இல்லை அந்த ரோடு தான் போகிற, அந்த ரோடு தான் போகிற.
இந்த ரோட்டில் நான் அங்கே போய் வரைக்கும் நம்ம கோயிலுக்கு முன்னுக்கு போய் வரைக்கும்.
நம்ம உள்ளால சுற்றி வார இந்த இடங்களை பார்த்து அந்த சேச்சு ஒன்று வந்தது அவர்த்த, அதெல்லாம் கிருக்கணும்.
ஆ
இதெல்லாம் எடுத்துட்டா அந்த இடங்கள் பார்க்கறது நல்லா இருக்கு ப்ரோ. பார்த்தியா?
ஏ இளநீடா பைக் துற ஃப்ரீ தானே?
யார் இப்படி சீட்லாம் கிடைக்குமா?
பைக் துற ஃப்ரீ தானே?
ஆ என்னது இல்லை நீ ஓட்ட ஓட்ட பார்த்து எடுக்கிறது
ரெண்டு மணிக்கு வைக்க உங்களை கோட்டையை போடுறத குடிப்போம்.
ஓட்டையை போடுற ஆட்டையை போடுறேன்னு நினைக்கிறேன். சும்மா தம்பிட்டு கதை கேட்பேன். தம்பி லைட் ஹவுஸ் அவர்த்தையா இருக்கு? light house வீட்டுக்கு போகணுமா தம்பி? சரி தம்பி, எப்படி இப்படி கேட்டால் மாட்டேன் தம்பி சொல்லுவாங்க, இல்லை ரெண்டு காய்க்க மாட்டாங்க. வீட்டுக்கு போக நான் எவ்வளோ டீசெண்டாக சொல்லிட்டு போகிறான் வந்து தம்பி. என்ன சகரி
இதுக்குள்ள நீ அதை நிற்கிற வீடு வைக்க
ஏன் ராசா அங்கே நீ கேட்ட ஊஞ்சல்
செக்கு நல்லி கொடுத்துருவா. செக்கு நல்லி கொடுத்து வாங்கிருக்க அப்புறம் பக்கம்
நம்ம ஜெக்கியா கொடுத்தா எடுப்பான் தான் வாங்கி கொடுத்துட்டா போ.
ஓ என்ன அடிக்க மாட்டான்டா சீமானு.
நான் ஏன் இதுக்கால கூட்டி வந்தேன் தெரியுமா ப்ரோ? அதால போனால் அந்த கிளைமேட் வந்து இருக்குது, அந்த வெயில் முகத்துக்கு நேராகவே அடிக்கும். இப்போ இந்த வெயில் நமக்கு பின்னுக்கு நிற்க பார்த்தியா?
இல்லை நீ தெரிஞ்சோ தெரியாமையோ தான் நான் அவனை வாழ் என்ன எனக்கு கூடி தெரிஞ்சதுக்கு நான் உருப்படியான ஒரு வேலை ஒன்று வச்சேன்.
ஆ நல்ல என்னது நல்லது செஞ்சுக்கிற அளவுக்கு இந்த இயற்கையை காட்டினபடியா அவங்களால அவங்களுக்கு நன்மையே செய்யலை.
நல்ல விஷயம் செஞ்சு கேட்டேன். இல்லை
ஆ அண்ணன் இந்த விஜய் படத்தில் வர வில்ல மாதிரி பார்க்காரு.
அந்த படத்துல அவரா இல்லைனா
என்னடா வீடியோ தானே இருக்கு, ஹேட்டா அப்படிலாம் பாக்கீங்க என்ற மாதிரி இருக்க கேள்வி. இந்த இப்படிதான் மட்டை இழைக்கிற பார்த்துக்கொள்ளுங்க, மட்டையெல்லாம் இழைக்கிற இதெல்லாம் இதெல்லாம் காலங்கள். இப்போ எல்லாம் அதெல்லாம் மறந்து வீடு மதிலுக்கு இதெல்லாம் காட்டி கொண்டிருக்கீங்க. ஒரு காலத்துக்கு அப்பா அம்மா மட்டை இலைக்கையில பார்த்து கொண்டிருப்பேன்.
அப்ப நீ இழைச்சது இல்லை, நானே இழைப்பேன்டா குழந்தை படியன். உனக்கு இழைக்க தெரியாதா?
நீ கொல ஊர் ஃபுல்லாக நீ குழந்தை தான் சொல்லி தர்றானே. நே நேற்று கூட தாசிர அம்மா நம்பலை உனக்கு இருபத்தஞ்சு வயசுன்னு சொல்ல.
அவ குழந்தைய குழந்தைன்னு இல்லாம யாரு
தாசிர அம்மா கூட நம்பலை பாத்தியா?
என்ன செய்யற காலை கொடுமை.
நாளை நீ தாடியை நான் வெட்டி வரணுமா? சரிப்பட்டது. இப்போ அந்த ரோட்டுக்கு வந்து ஏறிட்டோம் ப்ரோ. இதான் அந்த ரோடு,
ஆ அதெல்லாம் போய்
நம்ம ஏற வேண்டிய ரோடு இந்த ரோடு தான். ஆனால் நம்ம அந்த உனக்கு அந்த இயற்கை வளங்களை காட்ட வந்தது தான் இப்போ இது விலகிட்டா. ஆனால் இதால் வந்தபடி அந்த லைட் ஹவுஸ் எவ்வளோ இருக்குன்னு இப்போ எனக்கு கன்ஃபியூஷன் ஆகிட்டு.
இப்போ இருக்கு அங்கே இருக்கு
ஆனால் அது பக்கத்தால் அந்த ரோடு திருகிற
பக்கத்துல போய் ஆத்து பக்கம் இருக்கு.
அத்தோரத்திலே இங்கே நம்மளோட ரபிக் மாமா நிப்பார் இல்லையே,
எந்த லைசன்ஸ் வச்சுக்கான்
ஹெல்மெட் போடலையேடா
அது லைசன்ஸ் கொடுத்துட்டு போறேன்.
ஆண்டவா.
அவன் ஹெல்மெட் போட சொல்றான், அவன் நன்மைக்கு இல்லை உங்களோட நன்மைக்கு.
ஓ ஓஹோ அப்படி ஒரு சப்போர்ட்.
அணியை நான் செத்துக்கிட்டு போயிருந்தாங்களா?
அப்போ மற்ற டைம் எல்லாம் கண்டும் ஹெல்மெட் நான் போக மச்சான் அனுப்புறதுன்னா
யாரு அதை பழக தோஷத்துக்கு அனுப்பி வைக்க போங்களாண்டு.
மேலே போங்கண்டு நீங்கள் இருந்தா நாட்டுக்கு வீட்டு இங்கே அனுப்புறான் ப்ரோ. எதுக்கு இங்கே எல்லாமே ஹெல்மெட் போட்டு வர காரணத்தால் நம்மளை ஹெல்மெட்டை போட்டுண்டா ப்ரோ. பிடிச்சி கொடுக்க காசெல்லாம் இல்லை. நீ இங்கே சேச்சியெல்லாம் கூட இருக்கேனே.
ஓ my God,
தூம்பனை அது என்ன சீனி பனையா அது?
என்னது
கப்படிச்சு வளர்ற பானை.
லைட் ஹவுஸ் வந்திருக்கணுமே.
லைட் ஹவுஸ் வந்துட்டு
எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே அளவுக்கு இருக்கு?
இன்னும் அங்கால பக்கம் அங்கால பக்கம் இன்னும் போ.
இல்லை இவ்வளோ வராது, அது இவ்வளோ வராது.
எங்கடா ஆ எவ்வளோ தூரம் வந்துக்குது.
அங்கே அங்கே இருக்கு லைட் ஹவுஸ் முன்.
சரி போ, வந்து நம்ம பார்த்துட்டு அங்கே இருக்க போகிறோம்.
சரிவா? ஆமாம், அதான் இல்லை எங்கே ஆடுறா அவனுங்களா?
அங்கே நான் நினைக்கிறேன்.
ஆ லைட் ஹவுஸ் எவ்வளோ இருக்கு? நேரம் தானா? லைட் ஹவுஸை பார்த்தியா? வந்த
ஒருக்கா வந்து நான் சொல்கிறேன், வந்து வீடியோ எடுத்து போட சொல்கிறேன், அவனுக்கு தெரியுது.
இல்லைடா மறந்து போயிட்டேன்டா. மற்ற ரோட்டா தானே வந்து குழம்பிட்டேன் பாத்தியா? டேஸில் குழம்புறல ப்ரோ, என்ன செய்கிறேன்?
ஒருக்கா போனா ரோட்டு மறக்கப்படா, அதான் ரைடர் வெளியே சொல்லியிருந்தான்.
என்னடா அவன் ஹைவேல ஹைவேல போகிற மாதிரி இழுத்து வரானுகள்.
சிப்பி வழியாக கிடக்குடா,
என்னடா இது ப்ரோ?
சிப்பி வழியாக கிடக்குடா.
பாப்போம் வீடியோ எடுக்க.
சின்னப்பானா சிக்காது தம்பி, சிக்காது.
இந்த இருக்கு இவிடத்த இவிடத்த ரெண்டு பாப்போம் வா வீடியோ நடு. என்ன செய்யலாம் தெரியுமா? என்ன செய்யலாம் தெரியுமா ப்ரோ?
இதுதானே சிப்பி இருக்காங்கதானே.
ஓ சிப்பி எடுக்காங்க.
என்ன நினைஞ்சு வரான் அவன்?
என்ன செய்யலாம் மேடம்? அந்த தெரியுது லைட் ஹவுஸ் ப்ரோ. இதான் லைட் ஹவுஸ் பார்த்துக்கோ சரியா?
நான் அப்படியே என்ன தெரியும்.
அப்படியே கண்டுட்டேனே போய் தானே.
ஓ இதுதான் லைட் ஹவுஸ் என்ன?
இதான் லைட் ஹவுஸ்.
ஓமா, அதான் கடற்கரை பார்த்துக்கோ.
ஓண்டோ கடல் மாதிரி தெரியுதோ?
ஆ கடல் மாதிரி தான் தெரியும், கடல் இல்லைண்ணா.
கடல் என்னடா அது பட்டக்கர்ற.
இந்த ரோடு அப்படியே நீட்டு கூத்தோட அங்கே ஒன்று தலைவாய்க்கு.
ஓண்டா தலைவாய் போம். ஏ தலைவாய் கேட்க தலைவாய் கேட்க தலை.
ஆ வந்துக்கேன் அங்கே பொடி இந்த வடை வந்து கிடக்கு
ஆஹா ஆஹா உன்னுடைய நானும் வந்திருக்கேன் தலைவாய் பக்கம்.
தென்னங்காலம் உண்டு. என்னத்துக்கு நீ போன? சரி நான் உன்னோட தென்னங்காலைக்கு போனேன், நான் அப்பெல்லாம் ஆயிரத்துலாம் போனாங்க.
நான் இந்த இப்போ நம்ம இந்த ஸ்கூலில் வீடியோ எடுக்க போனேன்.
நீ எடுத்து போன நீ?
ஸ்கூலில் இந்த வீடியோ எடுக்க போனேன்.
ஆ வீடியோ எடுக்க எனக்கு தெரியாம போன நீ வீடியோ எடுக்க இன்றைக்கு
வீடியோ எடுக்க போனோமே இன்றைக்கு போனேன். ஆ
சிக்காமையா வைத்து ஒரு நாளைக்கு சிக்கும் போது பார்த்துக்கொள்றோம்.
சிங்கம் சிக்குண்டா, சிறுத்தை சிக்காதடியே.
அதை பூனை சொல்லக்கூடாது.
அதைத்தான் அவனை சொல்ல வேணான்றேன். நான் சிக்க மாட்டேன். இதுக்கெல்லாம் போகணும் பார்த்துக்கோ. பள்ளி இந்த இருக்கு. ஆ லைட் ஹவுஸ் விளையாட்டு கழகம். இது நல்லா வட்டியா வடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ப்ரோ இது கட்டிக்காங்க. ஆனால் இப்போ பெயிண்ட் அடிச்ச மாதிரி புதுசு மாதிரி தானே இருக்கு.
சரி பார்க்க
ஏறி வாங்க தான் விட மாட்டாங்க.
சரி பொட்டுன்னு
சேதப்படுத்துவீங்களா நீங்கள் அதெல்லாம்?
இந்த வா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காலத்தில்
இப்படி இது போட்டா தண்ணி வழியாதாமா?
ஒரு காலத்தில் இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தது. நல்லா நிறைய ஆட்கள் வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோ ஆட்கள் வர, வெள்ளைக்கார ஆட்கள் தான் வர. இப்போ ஆட்களை காணவே இல்லை.
இல்ல, அந்த இதை பார்க்கும்போது தெரிஞ்ச போட்டை பார்க்கும்போது அந்த போ போட்ட அளவுக்கு தாண்டி எப்படி பாய்ச்சி பிடிச்சி போய் கிடக்கு.
நீங்கள் ஆ இதால் பார்த்தீங்கன்னா உங்களோட தொழிலெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறதால இங்கே பக்கம் போனால் கொஞ்சம் வியூ கொஞ்சம் குறைவாக இருக்கும். இங்கே சரிங்க அப்படி இருந்து அந்நேரமே ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயோ மூவாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்தவங்க. இப்போ எவ்வளோ தெரியல. இப்போ டீமாக போகிறது அப்படியே ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து போகிறேன். வாங்க அப்படியே லைட் ஹவுஸை சுற்றி பார்த்துட்டு கிளம்புவோம். எல்லாம் போட்டில் ஏறுது தண்ணி. என்ன தண்ணி இன்னும் கிளியராக இருக்குண்ணா. இங்கே பாருங்க, சுற்றி காட்டுனா போட்டு உண்டு வர விதத்தை. காய்ச்சல் குணமாக ஆயிட்டு இப்போ இடையில. ஏன்னா காய்ச்சல கொண்டு தொத்து நம்ம வந்தான். எங்கேருந்து காய்ச்சல் கொண்டு வந்து சேர்த்தாலும் இல்லை.
டேய், நீ தான் நினைவு கொண்டு வந்தன. நீ வந்தது நான் காய்ச்சல் வந்தது எனக்கு.
நான் என்ன லண்டன்ல இருந்தேன் வாரத்துக்கு வா. உள்ளுக்குள்ள போய் எடுக்க இல்லாது. இவிடத்துல இடத்துக்கு லைட் ஹவுஸ் வேண்டாம், இடத்துல பார்ப்போம். உள்ளே போட மாட்டாங்க.
ஏமாத்தி போட்டீரா? அப்படி
உள்ளே எல்லாம் இல்லை ப்ரோ. நான் என்ன பண்ணுறது பாருங்க. லைட் ஹவுஸ் பார்க்கிங் போட சொல்லியிருக்கேன். பார்க்கிங் ஒன்றை நம்மளோட பைக்கை தர ஒன்றை இங்கே ஆள் நாங்கள் பார்க்கிங்.
எப்படி வச்சு இதை அடிச்சு, டேய் எப்படி வச்சு இதை அடிச்சு வச்சா மேல தகடு போடாம தண்ணி உள்ள வரா
அது வந்து இப்போ இயற்கையை ரசிக்கிற பைக்கெல்லாம் கழுவாமல் இருக்க பைக்கெல்லாம் கழுவுறதுக்கு அதான் ப்ரோ. விளங்குதா?
அப்படி. சரி, லைட் வச்சு மாதிரி இருக்கிறான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு சந்தி வீடியோ சந்திப்போம். பாய்.